assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்று நாம் பார்த்தது ஒழு செய்யும் ஆரம்பிக்கும் போது நம்ம ஓதும் துவாவை பார்த்தோம். அதை தொடர்ச்சியாக கை கழுவும் போது ஓதும் துவா அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அல்லாஹும்மா இன்னி அஷ்ஹலுக்கல் யும்ன வல் பரக்கத்த வ அஊது பிக மினஸ் சுமி வல் ஹலாக்கதி. பொருள்: யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னிடத்தில் நன்மையும் பரக்கத்தையும் வேண்டிக் கொள்கிறேன். இன்னும் உன்னிடத்தில் கஷ்டத்தை விட்டும் நாசத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து ஒழு செய்ய செய்ய ஆரம்பிக்கும் போது நம்ம துவா வந்து கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது தொடர்ச்சியாக ஒவ்வொரு வீடியோ பார்த்துக்கோங்க. அது தொடர்ச்சியாக ஒவ்வொரு வீடியோஸையும் வாட்ச் பண்ணால் தான் உங்களுக்கு புரியும். இது ஓதும் துவா: அல்லாஹும்ம அஇன்னி அலா திலாவதி கிதாபிக வஹ் வஹஸ்ரதி திக்ரில் திக்ரிலக வசுகுரிலக. யா அல்லாஹ், உன்னுடைய குர்ஆன் ஷரீஃபை ஓதுவதற்கு எனக்கு இதை கொண்டு உதவி செய்வாயாக. உன்னை அதிகமாக தியானம் திக்ரு செய்வதற்கும் உன்னை நன்றி செய்வதற்கும் உதவி செய்வாயாக.